إله إلا
بسم الله الرحمن الرحيم. وتلقى آدم من ربه كلمات فتاب عليه إنه هو التواب الرحيم. இந்த ஆயத்துல அல்லாஹ் தஆலா நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் செய்த ஒரு துஆவை இங்கு சொல்லி காட்டுவார். ஃபதலகா ஆதம் மின் ரப்பிஹி, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய ரப்பிடத்துல ஒரு வார்த்தையை சொன்னார்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். அதை சொன்னதுனால அல்லாஹ் தஆலா அவர்களை மன்னித்தான் அப்படிங்கிற செய்தியை சூரா பக்கரால அல்லாஹ் சொல்லி தருவான். அது என்ன வார்த்தை அப்படிங்கிறதுல நிறைய விதமான ஹதீசுகள் நிறைய விஷயங்களை சொல்லி தரும். குர்ஆன் ஷெரீஃப்ல ஒரு ஆயத்து வருதுன்னா அந்த ஆயத்திற்கு குர்ஆன்லயே முதல்ல விளக்கம் தேடணும். மற்ற ஆயத்துக்கள் ஏதாவது அது சம்பந்தமாக அது ரிலேட்டிவா ஏதாவது வருதா அப்படிங்கிறத நாம பார்க்கணும். குர்ஆன் ஷெரீஃப்ல அது சம்பந்தமான விளக்கம் வேறு எங்கும் சொல்லப்படலைன்னா அடுத்து ஹதீஸ்ல தேடணும், அதுக்கடுத்து சஹாபாக்களுடைய வாழ்வியல்ல தேடணும். அப்படிங்கிறது தான் ஒரு ஆயத்திற்கு அல்லது ஒரு ஹதீஸிற்கு நாம் விளக்கம் தேடக்கூடிய முறைகளில் உண்டான ஒன்று. அப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வந்து ஒரு வார்த்தையை சொல்லி மன்னிப்பு கேட்டாங்க, அவர்களை நாம் மன்னிச்சிட்டோம் அப்படின்னு அல்லாஹ் சொல்லுகிறான். அப்ப அது என்ன வார்த்தை அப்படிங்கிறத நம்ம குர்ஆன் ஷெரீஃபிலேயே தேடணும் அப்படிங்கிறது முதல் விஷயம். குர்ஆன்ல இல்லை அப்படின்னா அடுத்த ஹதீஸ்ல நாம தேடணும். அடுத்த ஹதீஸ்ல இல்லைன்னு சொன்னா அதுக்கடுத்து சஹாபாக்களுடைய வாழ்வியல்ல நாம தேடி பார்க்கணும். சில அப்படி பார்க்கலாமா? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் என்ன வார்த்தை சொல்லி துவா செஞ்சாங்கன்னு? ஆஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவங்க இறக்கப்பட்டது எங்க இறக்கப்பட்டாங்க? சொர்க்கத்திலிருந்து இங்க இந்த பூமிக்கு வரும் பொழுது நம்ம இந்தியாவுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஸ்ரீலங்கால இறக்கப்பட்டார்கள் என்பது வரலாறு. தப்சீர்கள்ல பார்த்தோம்னு சொன்னா ஆரம்ப காலத்தினுடைய தப்சீர்கள்ல சொல்லப்படும். இன்று கூட ஆதம் மலை அப்படின்னு சொல்லி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதல் முதலில் இறங்கும் போது அவர்கள் கால் வைத்த அந்த இடம், அந்த தடம் எல்லாம் அப்படியே இருக்குங்கிறத இன்றும் சொல்லுவாங்க. அது போய் பார்த்தா தெரியும். சரி, ஹவ்வா மாவா அல்லாஹ் எங்க இறக்குனா அப்படின்னு பார்க்கும்போது அவங்கள அரபு கன்றில இறக்குனான் என்பதாக நாம பார்க்கிறோம். ரெண்டு பேருக்கு உண்டான தண்டனையே என்ன அப்படின்னு சொன்னா பிரிந்து இருப்பது, அதுலயும் சொர்க்கத்துல இல்லாம இந்த பூமியில இருக்கிறது அப்படிங்கறதான் தண்டனை. பூமியில இறக்கிட்டான். இன்னொன்னு கணவன் மனைவியாக வாழ்ந்தவர்களை பிரித்து வைப்பது அப்படிங்கிறது அது ஒரு பெரிய ஒரு தண்டனை. நாற்பது வருஷம் அவங்க இந்த பூமியில ரெண்டு பேருமே தனியா இருந்திருக்கிறாங்க. மொத்தமே இந்த உலகத்துல ரெண்டு பேரு தான். அந்த ரெண்டு பேரும் தனியா இருந்தா எப்படி இருக்கும்? அதே மாதிரி ஒரு தண்டனை வேற எதுவும் இருக்க வாய்ப்பு இல்லை. அல்லாஹத்துல அப்படி ஒரு தண்டனையை கொடுத்தான்.
ஒரு ஆதம் அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் அவங்க நபிங்கிறதுனால அறிவிப்பு செய்யறான், நீங்க ஹஜ்ஜுக்கு போகணும்னு சொல்லி. இந்த காலம் மாதிரி எப்படி ஏறின உடனே மூணு மணி நேரம் நாலு மணி நேரத்துல அங்க போய் அரபுக்கன்றில இறங்குற மாதிரி பிளேனா இருந்துச்சு, நடந்தே தான் போனாங்க ஆதம் அலைஹிஸ்ஸலாம். நாற்பது அடி மனுஷன், ஒவ்வொரு எட்டு ஒண்ணு எவ்வளவு தூரம் இருக்குன்னு யோசிச்சு பாத்துக்கோங்க. நடந்தே போயாச்சு. நடந்து போய் அல்லாஹ் எங்கு தங்க சொல்கிறான்? அரப்பால தங்குறது ஹஜ்ஜு, அரப்பால தங்குறாங்க. அரப்பானுடைய இடத்துல ஹவ்வா மா அவங்களும் என்ன செய்யறாங்க, அந்த அரப்பானுடைய மைதானத்தை ஆதம் அலைஹிஸ்ஸலாமை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படுகிறது. அந்த அதுலயும் குறிப்பா அரப்பா மைதானத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன மலை குன்று ஒண்ணு இருக்கும். அது மேல அவங்க ரெண்டு பேரும் சந்தித்து அவர்கள் இப்படி துஆ செஞ்சாங்க. அந்த என்ன கலிமா அப்படிங்கறத நான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு கலிமாவை கேட்டார், அதனால அவரை நாம மன்னிச்சோம் நல்லா சொல்றான் பாருங்க. வத்தலக்கா ஆதமு மிர் ரப்பிஹி கலிமாத்தின் ஃபத்தாப அலை. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சில கலிமாக்களை சொன்னார், அதனால் அவருடைய அந்த தௌபாவை நாம் ஏற்றுக்கொண்டோம் அப்படின்னு அல்லாஹ் சொல்லுகிறார். அது என்ன கலிமாங்கிறது குர்ஆன் ஷரீஃபிலேயே இன்னொரு இடத்துல சூரா அஅராஃப்ல அல்லாஹ் தஆலா சொல்லி தருவான். பாலா அந்த ரெண்டு பேருமே சொன்னாங்க, ரப்பனா வலம்னா அன்ஃபுசனா, இறைவா எங்களுக்கு நாங்களே அநீதம் செய்து விட்டோம். வ இல்லம் தக்ஃபிர் லனா, எங்களை நீ மன்னிக்காவிட்டால், வ தர்ஹம்னா, நீ எங்களின் மீது இரக்கம் காட்டாவிட்டால், ல நகூனன்ன மினல் ஹாசிரீன், நாங்கள் அழிந்து போய் விடுவோம் அப்படின்னு அவங்க துவா செஞ்சாங்க. அல்லாஹ் அந்த ரெண்டு பேரும் சேர்ந்து நின்று அந்த துவா செய்யும் பொழுது அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான் அப்படிங்கிறத நாம என்ன செய்யறோம், அந்த குர்ஆன் ஷரீஃபினுடைய ஒரு வசனத்திற்கு இன்னொரு வசனம் நமக்கு விளக்கமாக அமைகிறது. எந்த கலிமாக்களை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார், அதனால் நாம மன்னிச்சோங்கிறத குர்ஆன்லயே அல்லாஹ் இன்னொரு இடத்துல சொல்லும் போது ரப்பனா வலம்னா அன்ஃபுசனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன். இறைவா நாங்கள் எங்களுக்கு நாங்களே அநியாயம் செய்து கொண்டோம், எங்களை நீ மன்னிக்காவிட்டால், எங்களுக்கு நீ கிருபை இரக்கம் காட்டாவிட்டால் நாங்கள் அழிந்து போய்விடுவோம் அப்படிங்கிற இந்த துஆ தான், இதுதான் அந்த கலிமாக்கள், அந்த வார்த்தைகள் அப்படின்னு சொல்லி நமக்கு விளக்கம் சொல்லி தருவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸ்ல இப்படி சொல்லி தருவாங்க. கத்தாதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸ் அறிவிப்பு செய்வாங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வந்து அல்லாஹ்ட்ட சொல்லுவாங்களா, ரப்பே உனக்கு தெரியும், நானும் என்னுடைய மனைவியும் மன்னிப்பு கேட்ட விஷயத்த உனக்கு தெரியும், எங்களுக்கு நீ மன்னிப்ப என்ன செஞ்சிட்ட கொடுத்துட்ட. ஆனா இந்த இப்லீஸ் இருக்கிறானே, இப்லீஸ் வந்து மன்னிப்பு உன்ட்ட கேட்கல. அவன் எதை கேட்டான் அப்படின்னு சொன்னா, கியாமத்து நாள் வரைக்கும் எனக்கு வந்து சலுகை வேணும்னு கேட்டான். நான் இந்த உலகத்துல இருப்பேன், என்னை நீ பிடிக்க கூடாது, எந்த எதன் காரணத்தினால எனக்கு நீ தண்டனை கொடுத்தியோ அந்த ஆதமையும் அந்த ஆதமனுடைய பிள்ளைகளையும் நான் வழிகெடுப்பேன் அப்படின்னு குர்ஆன் ஷெரீஃப்லயும் அல்லாஹ், அதான் இப்லீஸ் சொன்னதை அல்லாஹ்வே சொல்லி தருவான், வரிசையா வரும். அதனால அவன் வந்து எனக்கு சலுகையை கொடுன்னு கேட்டான் பாரு, நீ அந்த சலுகையும் கொடுத்துட்ட, அவனுக்கு ஆகிரத்துல இது உண்டா, அவனுக்கு மன்னிப்பு உண்டா, நீ மன்னிப்பு கேட்கல அவன், அதனால அவனுக்கு மன்னிப்பு கிடைக்குமாங்கிற அந்த டவுட்டை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கேட்கும் போது நீங்க ரெண்டு பேரும் என்ன கேட்டீங்களோ அது உங்களுக்கு கிடைக்கும். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் மன்னிப்பு கேட்டாங்க, அவங்களுக்கு மன்னிப்பு உண்டு, சொர்க்கம் உண்டு. இப்லீஸ் வந்து சலுகையை மட்டும் கேட்டா இந்த உலகம் இருக்கும் வரைக்கும் அவனுக்கு தண்டனை கிடையாது, அவனுக்கு சலுகை உண்டு, ஆகிரத்துல அவனுக்கு சொர்க்கம் கிடையாது, நரகம் தான் அப்படிங்கிறத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்யறாங்க, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய உரையாடலை எடுத்து நமக்கு சொல்லி தருவாங்க ஹதீஸ்கள்ல. ஆக இந்த அல்லாஹ்வுடைய மன்னிப்பு கிடைக்கக்கூடிய இந்த பத்துல நாம இருக்கிறோம். எந்த மாதிரி வார்த்தைகளை சொன்னால் அல்லாஹ் நம்மை மன்னிப்பான் அப்படிங்கிறத நாம தெரிந்து கொள்ளணும். அதுல முக்கியமான துஆ இந்த துஆ. நாற்பது வருஷமாக இந்த உலகத்துல நான் பாவி நான் பாவின்னு சொல்லிக்கிட்டே இருந்த, நாம பாவம் செஞ்சிட்டோமேன்னு அல்லாஹ்கிட்ட துஆ கேட்கறதுக்கு கூட வெட்கப்பட்டு கொண்டே இருந்த அந்த ரெண்டு ஜீவன்கள் முதல் முதலில் சொன்ன வார்த்தை இது. அல்லாஹ் தஆலா அவர்களிடத்திலிருந்து அந்த பாவத்தை மன்னித்தான், அவர்களை ஏற்றுக்கொண்டான் அப்படிங்கிறது நமக்கு இந்த இந்த துஆல இருந்து நாம் கிடைக்கப்பெறக்கூடிய பாடம். இது போன்ற துஆக்களை அதிகமாக சொல்லி அல்லாஹ்விடத்துல மன்னிப்பை பெற்றுக்கொண்ட நல்லவர்களில் அல்லாஹ் நம்மை கபூல் செய்வானாக. பிஹக்கி சய்யிதினா வ ஆலி சய்யிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.